யூஎஸில் நியூ மெக்சிகோ ஸ்டேட் பக்கத்தில் இருந்தீங்கன்னா White Sands National Park, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மணல், வெள்ளை மணல் ஏரியாவை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். One of the best natural ஒண்டர்னு சொல்லலாம். ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் மைல்ஸில் ஃபார்ம் ஆகிருக்கிற ஒரு மிகப்பெரிய மணல் டெசர்ட்னே சொல்லலாம். கண்ணே கூசுகிற அளவுக்கு ஃபுல் கிரே கிரானுலர் ஒயிட்டில் இருக்கிற ஏரியா இது. மரம், செடி, கொடி எதுவுமே இருக்காது. சுற்றியும் மணல் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ட்ரைவ் பண்ணி பக்கத்துலேயே போய் பார்க்கலாம். நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டு. அரிசோனாலேருந்து கொலரடோ வந்தீங்கனாலும் சரி, கொலரடோலேருந்து அரிசோனா போனீங்கன்னா, மோஸ்ட்லி நியூ மெக்சிகோ வழியாக போனீங்கன்னா இந்த இடத்த தவறாமல் பாருங்கள். இது கிட்டத்தட்ட மெக்சிகோ பார்டரில் இருக்க ரொம்ப நல்ல ஏரியா. ஒரு நாள் ட்ரிப்புக்கு இது ஒரு நல்ல ஸ்பாட். ஃபோட்டோ ஷூட்டுக்கு இது கண்டிப்பாக மிஸ் பண்ணாத இடமா இருக்கும். ஆனால் சன்கிளாஸை மறந்துடாமல் எடுத்துகிட்டு போங்க.